ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு துரண அகாடமி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தவளை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸோ திருக்குறள் தொடர்பான வீடியோ பதிவு தான் ஓகேங்களா ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஒரு வீடியோக்கு ஒரு அதிகாரம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய அந்த இருபத்தஞ்சு அதிகாரத்தையும் நம்ம வந்து எக்ஸாமினிக் போகிறத வந்து சொல்லியிருந்தோம் ஓகேவா ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு வீடியோ பதிவில் பத்து குரல் அதாவது ஒரு அதிகாரத்தை வந்து நம்ம ஃபுல்லாக சிலபஸ்க்கு டாபிக் வயசாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக டீச் பண்ணிவிட்டு அதோடு என்ன பண்ண போனால் அந்த வீடியோ எண்டில் ஒரு அஞ்சு கொஷின் அதாவது அந்த ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு அஞ்சு கொஷின் ஆப்ஷன் பேஸ்டு கொஷின் தான் ஓகேவா பார்க்க போகிறோம் அப்போது என்ன அப்படின்னா அந்த அதிகாரத்தை வந்து நம்ம எப்படி படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அதுலேருந்து வினாக்கள் எப்படிலாம் கேட்பாங்க எப்படி கேட்டால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முறையும் தெரிஞ்சதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு அதிகாரம் முடிஞ்சதுக்கப்புறமே அதிலேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்து நம்ம கேட்க போகிறோம் ஓகே பத்து கொஸ்டின் பாஞ்சு கொஸ்டின்னு கேட்கலாம் பட் ஒரு பான சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்ற மாதிரி அந்த அஞ்சு கொஸ்டின் நீங்கள் நல்லா தரவு பண்ணியிருந்தாலே போதும் நல்லா மார்க் எடுக்கலான்றது அர்த்தம் சரிங்களா ஸோ நானே எதுக்கு ஆன்சர் வந்து நான் கொடுக்குறேன் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்த வந்து ஒரு ஆட்டி ஒரு கெஸ் பண்ணி பாருங்க சரியா அதாவது ஆன்சர் சொல்றது முன்னாடி உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பார்த்தாலே போதுமானது ஓகேவா அதே மாதிரி நம்ம வந்து திருக்குறள் சம்பந்தமான வீடியோ பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து கொடுத்துருந்தோம் முக்கியம் அதாவது ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்குறாங்க திருக்குறளை வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அந்த திருக்குறள் தொடர்பான வீடியோக்கள் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் அதுக்கு உண்டான ப்ளேலிஸ்ட்டுக்கு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன் அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம் சரிங்களா ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல் அதிகாரம் பார்க்க போகிறோம் ஓகே அந்த இருபத்தஞ்சு அதிகாரங்களில் முதல் அதிகாரத்தில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரம் தான் பார்க்க போகிறோம் முக்கியம் ஸோ அன்புடைமை அப்படின்றது தென்னு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போனால் நம்ம நிறைய சைட் சொல்லிருப்பாங்க அது அன்பு ஒன்று அனாதே அப்படின்னா போட்டிருப்பாங்க ஏன் அப்படின்னா அதாவது நம்ம மனித வாழ்க்கையோடு இணைந்த ஒரு பரிமாணம் தான் என்ன அப்படின்னா அன்புன்னு நம்ம சொல்கிறோம் ஓகேவா அதாவது ஒவ்வொரு மனிதரும் பிற உயிர்கள் மீது அதாவது அது ஒரு உயிருற்ற உயிருள்ள பொருளாக இருக்கலாம் அல்லது உயிர் உயிரற்ற பொருளாக இருக்கலாம் அதன் மீது செலுத்தக்கூடிய நேசம் பாசம் அதை தான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு ஓகே நம்ம காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த கூட அந்த அன்பின் கீழே தான் வந்து அடக்கலாம் ஓகேங்களா ஸோ அப்போ அன்பு என்பது என்ன அப்படின்னா எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு உயிருள்ள அல்லது ஒரு உயிரற்ற அல்லது கண்ணுக்கு தெரிந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு பொருள் மீது நாம் வைக்கக்கூடிய அந்த ஒரு பரிவு அல்லது ஒரு அக்கறை அதுக்கு நிறைய பரிமாணங்கள் இருக்குது ஆனால் அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா வள்ளுவர் வந்து அன்பு அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்கிறாரு அந்த அன்பு உடைமை அன்பு உடை அன்பு உடைய நபர்கள் எப்படி இருப்பாங்க அன்பு இல்லாத நபர்கள் எப்படி இருப்பாங்க அன்பு என்னெல்லாம் பண்ணும் அந்த அன்புடைய தாக்கம் என்ன அப்படின்றத பார்த்தா இந்த அன்புடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்தில் ஒரு பத்து குரல் மூலமாக நமக்கு வந்து வள்ளுவர் தெரியப்படுத்தியிருக்காரு அது என்னென்ன குரல் அதனுடைய விளக்கம் என்ன அதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னத்தை நம்ம வந்து உற்று நோக்கி பார்க்க போகிறோம் ஓகேங்களா ஸோ நல்லா கவனிச்சிங்க இதில் எல்லா குரலும் படிக்கணுமா சார் எல்லா விளக்கமும் பார்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேறு வழி கிடையாது ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிளுமே வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து வினாக்கள் கிட்ட திருக்குறளை பேஸ் பண்ணி போது அதை நம்ம கண்டிப்பாக வந்து பத்து வினாக்கள் அப்படின்னும் போது நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பை தரக்கூடிய வினாக்கள் தான் அது ஓகேவா ஸோ அப்படின்னும் போது அதை நம்ம எளிமையான முறையில் ஒரு இரநூத்தி ஐம்பது குரலை வந்து படிக்கிறதுனால கிடைக்குது அப்படின்னா அதை நம்ம மிஸ் பண்ணாமல் படிக்கிறது தான் புத்திசாலித்தனம் சரிங்களா ஓகே அன்புடைமை அப்படின்னு முதல் குரல் பார்க்கலாம் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கனி பூசல் தரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அன்பை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அன்பு அன்பு அன்புக்கு உரியவரின் துன்பத்தை பார்த்ததுமே அன்பு கண்ணீராக வெளிப்பட்டு நிற்கும் இப்போ இப்ப நம்ம இது எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம் அப்படின்னா இப்போ அன்புன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை நம்ம வந்து அடக்கி வைக்க முடியாது இப்போ நம்ம கோவத்தை வந்து அடக்கி வைக்கிறோம் ஓகேவா அதே மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஆனால் இந்த அன்புன்றது என்ன சொல்கிறார் அப்படின்னா அன்கண்ட்ரோலபிள் அதாவது கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு விஷயம் அப்படின்றத சொல்கிறாரு அதான் நம்ம அன்புக்கு உரியவரை வந்து நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மா ஒரு பையன் இல்லை அம்மா பொண்ணு அப்படின்னு போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இடையான அந்த ரிலேஷன்ஷிப்ன்றது பார்த்தீங்க அப்படிம்போது ஒரு பத்து நாள் கழித்து ஒரு இருபது நாள் கழித்து ஒரு ஒரு மாதம் கழித்து அவங்க பார்க்குறாங்க அப்படின்போது ஸோ அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்பின் வெளிப்பாடு முதல்ல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தன்னுடைய மகனை வந்து ஒரு தாய் பார்க்கும்போது என்ன ஒரு ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அந்த பாசம் பார்த்தோன்னே வந்து ஒரு கண்ணீர் விடாங்க பார்த்தீங்கன்னா அது கண்ணீர்ன்றது என்ன அப்படின்னா அந்த அன்பின் வெளிப்பாடு தான் ஓகேவா அதான் இங்கே சொல்கிறாங்க அந்த அன்பை வந்து நம்ம பூட்டி வைக்க முடியாது ஓகே அது ஆட்டோமேட்டிக்காக என்னது கண்ணீராக வெளிவரும் அதை அன்பிற்கும் முன் அடைக்கும் தாள் அப்படின்னா அன்பை என்ன வரும் நம்ம வந்து அது தாழ் பால் போட்டு நம்ம அடிஷனாக வைக்க முடியாது அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்மளையும் மீறி நம்ம உணர்வுகள் மூலமாக வெளிப்படக்கூடிய ஒரு விஷயம் இப்போ நம்ம முத்து படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரஜினி சொல்லி பண்ணது அது அந்த விக்கல் இரும்பல் தும்பல் சளி அப்புறம் வந்து பார்த்தோன்னா இன்பம் துன்பம் இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும்னு சொல்ல முடியாது எப்படி வரும்னு சொல்லியாது அப்படின்ற மாதிரி டயலாக் சொல்லுது அதே மாதிரி தான் இந்த அன்பம் என்னது அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணி வைக்க முடியாது தான் முதல் குரலை வந்து சொல்லியிருக்காங்க ஓகேவா இதில் வந்து ஆர்வலர் அப்படின்னா அன்பு உடையவர் ஆர்வலர் வந்து அன்புடையவர் ஓகேவா புன் கண்ணீர் அப்படின்னு வச்சுங்க துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர் ஞாபகம் வச்சுங்க இது கேட்கலாம் புன் கண்ணீர் என்ன சொல்றாங்க துன்பம் கண்டு ஒரு துன்பத்தை பார்க்கும் ஓகேவா ஆட்டோமேட்டிக்கா பெருகக்கூடிய கண்ணீர் அப்படின்னு சொல்றாங்க அடுத்தது பூசல் தரும்னா வெளிப்பட்டு நிற்கும் பூசல் ஆனது இப்போ கூட நம்ம வீட்டுக்கு பூச வேலை பண்றாங்கன்னு சொல்லலாம் வெளி வெளிதான் பூச வேலை பண்ணுவாங்க வெளிப்பட்டுன்னு இருக்குன்னு அர்த்தம் ஓகேவா அடுத்து இரண்டாவது பார்க்கலாம் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் ஓகேவா அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு ஓகேவா சோ அன்பில்லாதவர் எல்லா பொருளும் தமக்கு மட்டுமே உரியது என்று எண்ணுவர் அன்பு உடையவரோ தம் உடல் பொருள் ஆவி ஆகிய அனைத்தும் பிறர்க்கென எண்ணிடுவர் ஓகேவா ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு இல்லாதவங்க மற்றவங்க மேலே ஓகே மற்ற பொருள் மேலே எதன் மீதுமே அன்பு இல்லாத வந்து பார்த்தோன்னா எல்லாமே எனக்கானது எனக்கு மட்டும்தான் ஏன்னா இப்போது அன்பு இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க அவங்களுக்கும் கொஞ்சம் சேர்த்து வைப்பாங்க இதுவே யார் மேலுமே அன்பு என்ன பண்ணுவாங்க எல்லாத்தையும் இது எனக்கு எனக்குன்னு சொல்லி என்ன பண்ணால் அன்பு இல்லாத தான் இது எனக்கு வேணும் எனக்கு வேணும் எனக்குன்னு சொல்லி கேட்டு கிடப்பாங்க இதுவே அன்புடையவங்க அப்போது நமக்கு மட்டும் இல்லை நம்ம அன்பிற்கு உரிய எல்லாருக்கும் இது பொதுவானதுன்ற அந்த பொது மனப்பான்மையோட வாழ்வாங்க அப்போ அன்புன்ற ஒரு விஷயம் வந்து என்ன பண்ணுது இங்கே பொது மனப்பான்மையை சொல்லிக் கொடுக்குது இதுவே அன்பில்லாதவங்க வந்து ஒரு சுயநலத்துக்கு ஈடானதாக இருப்பாங்கன்றத சொல்றாங்க ஓகேவா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அன்புடையவங்க எதுதெல்லாம் பிறகு நினைப்பாங்க அப்படின்னா உடல் பொருள் ஆவி இது எல்லாமே என்னது பிறருக்கானது நமக்கானது கிடையாது அப்படின்றத நினைப்பாங்க சரி அவங்க சொல்கிறாங்க இதில் வந்து எண்பு அப்படின்னு பார்த்தோன்னா எலும்பு இதை டிவிசி கேட்டிருக்காங்கப்பா என்பு என்பதுன்னு அர்த்தம் எலும்பு இந்த எலும்புன்றது இங்கே எதை குறிப்பிடாங்கன்னா உடல் பொருள் ஆவி இது மூணுத்தையும் சேர்த்து தான் இங்கே எண்புன்ற ஒரு வார்த்தையில் குறிப்பிட்றாங்க அப்போ எண்பு என்பது எதில் அடக்கம் மூன்றும் அடக்கம் இது உடல் பொருள் ஆவி ஓகேவா அடுத்தது மூன்றாவது குரல் அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறு உயிர்க்கு எண்போடு இய்ந்த தொடர்பு என்ன சொல்கிறாங்க அன்போடு இயந்த வழக்கென்ப ஆறுயிர்க்கு என்போடு இணைந்த தொடர்பு உடம்போடு உயிர் இணைந்து இருப்பதனை போல வாழ்க்கை நெறியோடு அன்பு இணைந்து இருக்கிறது ஓகேவா அதாவது நம்ம உடம்போட உயிர் இணைந்திருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே மனிதனாக இருக்க முடியும் ஓகேவா அதாவது உடலை பிரிந்த உயிர் ஆவின்னு சொல்லுவாங்க ஓகேவா உயிரை பிரிந்த உடல் பிணம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போது ரெண்டுமே பிரிஞ்சிருக்கும் போது இரண்டுத்துக்குமே மதிப்பிலாம் போய்ட்டு இரண்டுத்துக்குமே மதிப்பு இல்லை ஆனா இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது தான் அந்த ஒரு மனிதனுக்கு மதிப்பு இருக்கும் ஓகேவா அதே மாதிரிதான் வாழ்க்கை அப்படின்னும் போது பார்த்தா இந்த வாழ்க்கையோட என்ன பண்ணும் அன்பு இணைந்திருக்கணும் அன்பு இல்லாத வாழ்க்கை வேஸ்ட்ன்றது அன்பு அன்பில்லாத வாழ்க்கை எதற்கு இணையானது அப்படின்னா உயிர் இல்லாத உடம்புக்கும் உடம்பில்லாத உயிருக்கும் சமமானது எப்படி வந்து உடலும் உயிரும் இணைந்து வந்து மனித வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்குதோ அந்த வாழ்க்கைக்கு அர்த்தத்தை சேர்ப்பது அந்த வாழ்க்கை நெறியோடு இணைந்த அந்த அன்புதான்ன்றத இத சொல்கிறாரு இல்லை வழக்குனா வாழ்க்கை நெறி ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர் என் ஆறுர் நண்பா அப்படின்னு சொன்னால் பற்றி அருமையான நண்பான் அர்த்தம் அது அடுத்த என்புனா எலும்பு இதை நம்ம மேலேயே பார்த்துட்டோம் அடுத்தது நான்காவது குரல் பார்க்கலாம் அன்பினும் ஆர்வம் உடைமை அது நண்பென்னும் நாடா சிறப்பு என்ன சொல்லாங்க அன்பினும் ஆர்வம் உடைமை அது இனும் நண்பெனும் ச நாடா சிறப்பு அன்பு விருப்பத்தை தரும் விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெரும் சிறப்பை தரும் சொல்லாங்க அன்பு அன்பு என்ன பண்ணுமா விருப்பத்தை தருமா விருப்பம் அனைவரிடமும் நட்பு கொள்ளும் பெருஞ்சிறப்பை தரும் இந்த இடத்துல இவங்க சொல்லக்கூடிய விருப்பம் என்ன அப்படின்னா தேவையற்ற பொருட்கள் மீது அல்லது வந்து தகுதிக்கு மீறிய விருப்பம் அதை எங்க சொல்ல வரல அன்பு என்பது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம மற்றொருமே செலுத்தக்கூடிய அந்த பாசத்தை வந்து உண்டு பண்ணும் ஓகேவா அப்ப அன்பு என்பது பார்த்தீங்கன்னா இவங்க நமக்கு உரியவர் அப்படின்ற அந்த ஒரு விருப்பத்தை ஏற்படுத்துமா அந்த விருப்பம் என்ன பண்ணும் அப்படின்னா எல்லோரிடமும் நட்பாக பழக நம்மளை தயார்படுத்தும் அந்த எல்லோரிடம் நட்பாக பழகுறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் சிறப்பு சிறப்பிலும் பெரும் சிறப்புன்னு சொல்றாரு ஏன்னா ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் பேசுவாங்க மீதி எல்லாம் வந்து எரிஞ்செரிஞ்சு விழுவாங்க அப்படி இருக்கக்கூடாது எல்லோரிடமும் நம்ம என்ன பண்ணோம் அன்பு காட்டணும் அன்பு காட்டி நட்பாராய்ந்து ஆராய்ந்து அந்த நட்பு கொள்ளும் நற்பண்பை நம்ம வந்து வளர்த்துக்கணும் இந்த நற்பண்பு இருந்துச்சு அப்படின்னா அது சிறப்பிலும் பெரும் சிறப்பை அந்த நட்பு கொள்ளும் நபருக்கு தேடித்தரும் வள்ளுவர் சொல்றாரு ஓகேவா ஸோ அப்போ அன்பு விருப்பத்தை தரும் அந்த விருப்பம் என்ன பண்ணோம் அனைவரிடம் நட்போடு பழகுக்குண்டான வாய்ப்பை நமக்கு தெரியும் அது அந்த நட்போடு பழகக்கூடிய அந்த பண்பு என்பது சிறப்புனும் பெருஞ்சிறப்பு அப்படின்றத வள்ளுவர் சொல்றாரு இதில் ஈனும் அப்படின்னா தரும் ஈனும்னா நல்லாவே தெரியும் ஆர்வம் அப்படின்னா விருப்பம் மேலே ஆறு உயிர்னு அருமையான உயிர் பார்த்தோமா இங்கே ஆர்வம் என்னது விருப்பம் அதே மாதிரி வந்து ஆர்வலர் ஓகே மேலே பார்த்தபோது ஆர்வலர் என்ன பார்த்தோம் அன்புடையவன் பார்த்தோம் ஓகே அநாபகிச்சுக்கோ மூணுமே டிஃப்ரெண்ட்டான விஷயம் ஆற்றுது ஆர்வம்னா இங்கே விருப்பம் வெறுப்பை நீக்கி விருப்பத்தை உண்டாக்கும் என்பது பொருள் நண்புனா நட்பு நோட் பண்ணிங்கப்பா கேட்கலாம் நண்பன் என்னது நட்புது குரல் ஐந்து பார்க்கலாம் அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு இது என்ன சொல்றாங்க அப்படின்னா அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவர் உலகத்தில் மகிழ்ச்சி உடையவர் ஆவார் ஓகேவா என்னுடைய வாழ்க்கை நெறியோட அன்பை பொருத்தி கொண்ட நபர் வந்து எப்பேற்பட்ட நபர் அப்படின்னா இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நபர் அப்போ நம்ம உலகத்துல மகிழ்ச்சியோடு வாழணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட என்ன பண்ணணும் இந்த அன்பை சேர்த்துக்கணும் ஓகேவா சோ அப்போ அந்த அன்பு இல்லாம ஒருத்தர் வாழ்க்கையை வாழற அப்படின்னா அவர்கிட்ட எவ்வளோ கோடி கணக்குல வந்து பணம் ஆஹ் புகை எல்லாமே இருந்தாலுமே அந்த அன்புன்ற அந்த ஒரு விஷயம் இல்லை இல்லை அப்படின்னா அவர் வந்து எப்பேற்பட்ட வந்து செல்வத்தை பெற்றிருந்தாலும் அவர் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியாது அப்போ இந்த உலகத்தில் மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னா தன்னுடைய வாழ்க்கை நிறைவடை என்ன பண்ணும் அன்பையும் சேர்த்துக்கணும் அன்புனா அந்த பிறர் மீது செலுத்தக்கூடிய அந்த அன்பு ஓகேவா இங்கே வையகம்னா உலகம் நம்ம நல்லாவே தெரியும் அடுத்தது ஆறாவது குரல் பாருங்க அறத்திற்கே அன்பு சார்பு என்பு அறியார் மரத்திற்கும் அக்தே துணை என்னது அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு அறத்தை மட்டும் சார்ந்தது என்று கூறுவோர் அறியாதவர் அதாவது அறமனது நம்ம மற்றவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயம் அந்த நல்ல விஷயம்ன்றது பார்த்தீங்கன்னா அன்பு இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க அதேமாரி அறம் தான் அன்பு வருன்றத அறியாதவங்க இதை பற்றி தெரியாதவங்க அறம் செஞ்சாதான் நம்ம மற்றவங்க அன்பு செலுத்த முடியும் அறமும் அன்பும் ஒன்றுன்னு நினைப்பாங்க நினைப்பாங்க தான் அன்பு உருவாவது அன்பால தான் அறம் செய்ய முடியும் அப்படின்றத அறியாத நினச்சிட்டு இருப்பாங்க ஆனால் வீரத்திற்கும் அன்புதான் துணை வீரத்திற்கும் அன்பு தான் இப்போ நம்ம வந்து நம்முடைய வீரத்தை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா யாருக்காக வெளிப்படுத்துகிறோம் நம்முடைய அன்புக்கு உரியவருக்காக வெளிப்படுத்துகிறோம் அப்போது நம்மளுடைய நம்மளுடைய ஆழ்வனத்திலேருந்து அந்த வீரமானது வெளிப்படுவதற்கு காரணமாக அமைவது அந்த அடிப்படையான அன்பு தான் அந்த அன்பு தான் வீரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றத சொல்கிறாரு அப்போது அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அறத்திற்கு மட்டும் வெளிப்பட்டுன்னு நிற்கல என்ன பண்ணுது வீரத்திற்கும் அதுதான் வந்து அடிப்படையாக இருக்குது அப்போது வீரம் மற்றும் கருணை இது இரண்டுத்திற்கும் எது அன்புதான் அடிப்படை பொருளாக இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க அடுத்தது ஏன்னா நம்ம மற்ற மீது வந்து ஒரு நல்லது பண்ணோம் அப்படின்னா அவங்க நமக்கு அன்புக்கு உரியவராக இருந்தாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு நல்லதும் நம்ம வந்து பண்ணுவோம் ஓகேவா அதே மாதிரி தான் வீரம் வீரம் அணிக்கும் நம்ம தேவையில்லாம வீரத்தை வெளிப்படுத்த மாட்டோம் ஓகே இப்போ ரோட்ல போனால் சும்மா போனால் நம்ம அடிக்க மாட்டோம் அது வீரம் கிடையாது ஓகேவா நம்ம அன்புக்கு உரியவருக்கு ஏதாவது ஒரு தீங்கு நேரும் போது தான் நம்முடைய வீரத்தை நம்ம வெளிப்படுத்துவோம் ஓகேவா அப்போ அந்த வீரத்திற்கும் அந்த கருணை அதாவது அறத்திற்கும் அடிப்படையாக விளங்குவது எது தான் அன்புதான்றதை சொல்றாங்க அடுத்து ஏழாவது குரல் பாருங்க எண்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில்லதனை அறம் அது என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் எலும்பு இல்லாத உயிர்களை வெயில் வருத்தி அழிப்பது போல அன்பில்லாத உயிர்களை அறம் வருத்தி அழிக்கும் ஓகேவா அதாவது எலும்பு இல்லாத இந்த புழு பாம்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பகல் நேரங்கள் அந்த வெயில் நேரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்த தரையெல்லாம் ஊர்ந்து போகாது ஏன் அப்படின்னா அது அந்த எலும்பில்லாத உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நடந்துலாம் போக முடியாது அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணோட மண்ணா அந்த தரையோட தரையா ஊர்ந்து தான் போகணும் ஸோ அப்போ வெயில் நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தரை சூடா இருக்கும் போது அதால ஊர்ந்து செல்ல முடியாது ஏன் அப்படின்னா அது இறந்துடும் ஓகேவா ஸோ அப்போ என்னன்னா அதே தான் வெயில் நேரங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பில்லாத உயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் வந்து வருத்தி அழிச்சிரும் அதே தான் அன்பில்லாத உயிர்களை அந்த அறமானது வருத்தி அழிச்சிருமா ஓகேவா இங்க எண்பில்லைன்னா எலும்பு இல்லாதது அன்பில் என்னன்னா அன்பு இல்லாத உயிர்கள் எட்டாவது குரல் அன்பகத்தில் பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று என்ன சொல்கிறாங்க அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்த்தற்று தற்று பாலை நிலையத்தில் உள்ள வாடி போன மரம் தளிர்க்காது அதுபோல நெஞ்சில் அன்பு இல்லாத மனிதர் வாழ்க்கை தளிர்க்காது என்ன சொல்றாங்கன்னா பாலை நிலம் இப்ப நம்ம சொல்லியிருக்கோம் அதாவது ஐ வகை நிலங்களை குறிஞ்சி முல்லை மருதம் மெய்தல் பாலை இந்த பாலை நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா வாடி போன ஒரு மரம் வந்து மீண்டும் துளிர்க்காது ஏன்னா வாடி போச்சு தண்ணி கிடையாது அப்ப துளிர்க்காது அதே தளிர்க்காது அதே மாதிரிதான் நெஞ்சில ஒருத்தனுக்கு அன்பே இல்லை அப்படின்னும் போது அந்த மனித வாழ்க்கை வந்து பாத்தினா முழுமையடையாது மணி மனித வாழ்க்கையை தொடங்கவே தொடங்காதுன்றத சொல்றாங்க இங்க ஓகேவா அடுத்தது இதுல பாருங்க அன்பகத்தில்லா இது ரொம்ப முக்கியமான டிபிசி கேட்டிருக்காங்க இது எப்படி பிரித்திருந்தாங்க அன்பு குட்டல் அகத்து குட்டல் இல்லை அன்பு அகத்து இல்லை அதாவது அன்பென்பது அகத்து அகத்துனா உள்ள இதயத்துக்குள்ள இல்லை அது அன்பகத்து இல்லான்னு சொல்கிறாங்க அன்பு உள்ளத்தில் இல்லாத வன்பார் வன்பால் கூட்டல் கண் இது நான் வச்சுங்க வன்பால் கூட்டல் கண் பாலை நிலத்தின் அர்த்தமா வன்பார் பார்க்கன்னா இதை கேட்கலாமா வன்பார் கண் இது பாலை நிலத்தில் தளிர் தற்று தளிர்த்து குட்டல் அற்று மூணு ரொம்ப முக்கியம் தலித்தட்டு என்ன சொன்னாங்க தளித்து குட்டல் அற்று அப்படின்னா தளித்து போல சரி தளித்தது போல வற்றல் மரம்னா வாடிய மரம் ஓகே ஆற்று ஒன்பதாவது குரல் பாருங்க புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவர்க்கு புறத்துருப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு நெஞ்சில் அன்பு இல்லாதவர்க்கு கை கால் முதலிய உடல் உறுப்புகளால் என்ன பையன் அது ஒருத்தனுடைய உள்ளத்துல அன்பே இல்லை உள்ளத்தில் அன்பு இல்லாதவனுக்கு கை கால் இந்த மூளை எல்லாம் எல்லாமே இருந்தாலும் எந்த பயனும் கிடையாது ஏன் அப்படின்னா இந்த நம்ம நம்ம படைக்கப்பட்டதே வந்து பார்த்தோன்னா பிறருக்கு உதவி செய்வதற்காக தான் அப்போது நம்முடைய கை கால் அப்படின்னும் போது நமக்கு நாமே பணிடை செய்வது கை கால்கள் தேவையில்லை அதுக்கு ஒரு கை ஒரு கால் கொடுத்துருக்கலாம்ல அப்போ என்னென்னா அந்த கை காலுடைய பயனே என்ன அப்படின்னா உடல் உறுப்புடைய பயன் அப்படின்னும் போது அன்பு செலுத்துவதற்கு பிறர் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்கு வந்து தேவையான உதவிகளை செய்வதற்காக தான் நமக்கு கை கால்கள் படைக்கப்பட்டிருக்கு அப்போது அன்பே இல்லாத ஒருத்தன் தனக்குத்தானே ஒரு விஷயத்தை செஞ்சுக்கணும் அப்படின்னா அவனுக்கு கை கால்கள் இருந்தாலும் எந்த பயனும் கிடையாதுன்றத இடத்த வல்லவர் சொல்கிறாரு புறத்து உறுப்புனா புறத்துனால் புறத்து இருக்க அதாவது நம்ம உடலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் அப்போ உடலுக்கு வெளியினா அந்த கை கால் கண் மூக்கு இது எல்லாமே இதுவே வந்து பாருங்க அகத்துருப்புனா அந்த மனத்தின் உறுப்பு அதாவது அன்பு அகத்துனா அகத்து நம்ம உள்ளத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு அது அன்பு அப்படின்னு தான் சொல்லலாம் அது அன்பு பாசம் காதல் இது எல்லாமே ஒரே கேட்டகரி தான் ஓகேவா அடுத்து பத்தாவது குரல் பாருங்க அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா அன்பு செய்வதுதான் உடம்பில் உயிர் இருப்பதற்கு அடையாளம் அன்பில்லாதவர் உடம்பு வெறும் தோளால் மூடப்பட்ட எலும்புதான் அங்கு உயிர் இல்லை அதாவது ஒருத்தருடைய இப்போ நம்ம முதலே பார்த்துருந்தோம் உடல் உயிர் ரெண்டுமே சேர்ந்தாதான் அந்த மனிதன் வாழ முடியத பத்தி பார்த்துருந்தோம் அப்ப அப்படின்னும் போது அன்பு அன்பு இல்லாத ஒரு உயிர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு உயிரே கிடையாது அது ஒரு ஜீவனே கிடையாது அது வெறும் உடம்பு தான் அதாவது எலும்பு மற்றும் தோலால் போ எலும்பின் மீது தோல் போத்தப்பட்ட ஒரு உடு உறுப்பு ஆனால் அது ஒரு உயிராகாது அப்போ அந்த ஒரு அந்த உடலானது உண்மையான ஒரு உயிரா உயிரினமாக மாறணும் அப்படின்னா அப்ப என்ன பண்ணா அன்பு செய்யணும் அன்பு செய்யாத உயிரானது எலும்பின் மீது தோல் போத்தப்பட்ட உடலுக்கு சமமானதை தவிர அங்கு உயிர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க ஓகேவா ஸோ இந்த பத்து இதுக்கான விளக்கத்தை நம்ம சேர்த்து பார்த்துட்டோம் இந்த விளக்கத்தை நல்லா புரிஞ்சுங்க அப்போதான் அது சம்பந்தமான வினாக்கள் கேட்கும் போது உங்களால் ஈஸியா பதிலளிக்க முடியும் ஓகேவா இப்போ அந்த அஞ்சு கொஷினை பார்க்கலாம் கொஸ்டின் பார்க்கலாமா எதனை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அது எதனை அடைத்து வைக்க தாழ்பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னு ஓகேவா சோ அப்ப அப்படின்னு போது அன்பிற்கும் உண்டு அடைக்கும் தாழ் அப்ப ஆன்சர் ஆப்ஷன் பி அன்பு அடுத்த என்ன பாருங்க அன்பகத்தில்லா எவ்வாறு பிரிப்பாய் அன்பகத்தில்லான்ற வார்த்தை எப்படி பிரிப்பாங்க அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் எங்க இருக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி அடுத்த மூணாவது கேள்வி பாருங்க அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் உரிய இயற்பிற்கு மேற் சொன்ன குரலில் அடிக்கோடிட்டு சொல்லுக்கான பொருள் கீழ்கண்ட எது ஒன்று பொருந்தாது ஓகேவா அடிக்கோட்டா என்புப்பா இந்த அடிக்கோடிட்டு சொல்லு அப்போ என்பும் அப்படின்னும் போது அது எதை குறிக்கிறது நம்ம முதலே பார்த்தோம் என்பு என்பது என்னது எலும்பு அதாவது உடல் பொருள் ஆவி இது மூன்றையும் குறிக்கின்றத பார்த்தோம் அப்போ அந்த உடல் பொருள் ஆகுச்சு அப்போ உலகம் தான் இங்கே பொருந்தாது ஓகேவா அடுத்தது ஐந்தாவது கேள்வி அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த ஐந்து ஆறு ஏழு சில என்றது கேட்குறேன் கோடிட்டு எடுத்து நெருப்புக இதையும் கேட்பாங்க ஓகேவா சோ அப்ப அதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா என்புதோல் போர்த்த உடம்பு அன்பின் வழியது உயிர்நிலை அக்திலா இருக்கு போர்த்த உடம்பு ஓகேவா சரி பாத்துக்கிறேன்

அன்பில்லாத உயிர்களை அறம் தான் வருத்தி அழிக்கும் ஆன்சர் ஆப்ஷன் பி ஓகேங்களா சரி ஓகே ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பத்து குரல் பார்த்துருக்கோம் அதோடு சேர்த்து ஒரு அதிகாரத்தை கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதோட அந்த இருந்து ஒரு அஞ்சு கொஷினு கேட்டிருக்கும் ஓகேவா இந்த அஞ்சில் எவ்வளோ கொஷின் நீங்கள் கரெக்டாக எடுத்து பார்க்கலாம் சரிங்களா சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருக்குறள் வீடியோ நம்ம தூரம் முடிச்சுக்கலாம் இதுமாரி வந்து ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம ஒவ்வொரு அதிகாரத்தை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணலாம் சரிங்களா தேங்க் யூ